வணக்கம், நான் சந்திரஹாசன் பேசுகிறேங்க. இந்த மாதிரி ஹியூஸ்டன் அண்ட் டெக்சாஸ்ல இருந்து.
ம்.
நான் வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன கிராமத்தில் துறையூர் பக்கத்தில், அதாவது திருச்சியிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் இருக்க துறையூர் பக்கத்துல இருந்து ஒரு நரசிங்கபுரம் ஒரு கிராமம்.
சின்ன துறையூர் பக்கத்துல.
அந்த கிராமத்தில் இருந்து நான் வந்து இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கேன்.
ம்.
வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் ஒரு பஸ் கூட வசதி கம்மியான ஒரு ஊர்.
ம்.
நான் வந்து 5வது படிச்சுட்டு அப்பா ஒரு விவசாயம், ஒரு 1.5 ஏக்கர் நிலம் வச்சிருந்தாங்க. அது மூலியமா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அது வருமானம் பத்தாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்க.
ம்.
அதனால பக்கத்தில் இருக்க ஊருக்கு என்னால் படிக்க போக முடிஞ்சு.
அது 89ல.
89 90ல படிக்க போகணும்.
ம். ம்.
ஸோ 89 90ல படிக்க போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கலைஞர் அவர்கள் வந்து 96 97ல வந்து பார்த்தீங்கன்னா 97 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் கேட்குறாங்க, எனக்கு நீங்கள் 5வது 8வது ஸ்கூல் பாஸ் கொடுத்துருக்கீங்க, 12வது நீங்கள் பாஸ் கொடுங்கன்னு ஸ்டாலின் சட்டசபையில் கேட்குறாரு.
ஆ.
நீங்கள் கொடுங்கன்னு ஸ்டாலின் கேட்டதுனால கலைஞர் அவர்கள் வந்து 10 8 12வது ஸ்கூல் பாஸ் கொடுக்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஸ் கொடுத்ததுனால எங்களால் ஃப்ரீயாக ஸ்கூலுக்கு போக முடிஞ்சுச்சு.
ம்.
அப்பாவால் பணம் கட்டி அனுப்ப முடியாது.
ம்.
அன்னைக்கு வந்து ஒரு 10 ரூபாயோ 15 ரூபாயோ அது பணம் கட்டி அனுப்ப முடியாது.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பஸ்ஸில் ஃப்ரீயாக கொடுத்ததுனால அன்னைக்கு 11வது 12வது போய் படித்தோம். நான் மட்டும் இல்லை, என்னுடைய தம்பிகள் 2 பேர், அவங்களுக்கு இந்த பஸ் பாஸ் கொடுத்ததுனா 3 பேரை படிக்க அனுப்ப முடியாது அப்பாவால்.
ம்.
ஒருத்தர்னா கூட ஏதோ மேனேஜ் பண்ணிருக்கோம். நாங்கள் 3 பேருமே படிக்க அனுப்பணும். அவங்க அனுப்புனாங்க ஸ்கூலுக்கு. பஸ் பாஸ் அந்த காசை மிச்சப்படுத்தி எங்களை காலேஜில் சேர்த்து விட்டாங்க.
ம்.
ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிகாம் எம்காம் படித்தேன், தம்பிங்கெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தானுங்க. அப்போ வந்து அங்கேயுமே வந்து அப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறாங்க. திரும்ப நாங்கள் வந்து அதை பயன்படுத்தி காலேஜுக்கு போகிறோம்.
ம்.
காலேஜுக்கு போனதுக்கப்புறம் படிச்சுட்டு நான் படிக்கும்போது பிகாம் படிக்கும்போது அப்போ கலைஞர் அவர்கள் வந்து 2000 2001ல இருக்கார்.
ம்.
அப்போ வந்து ஒரு எல்காட்ல ஒரு ப்ரோக்ராம் போட்டாங்க.
ம்.
கம்ப்யூட்டர்ஸ்க்கு வந்து கம்ப்யூட்டருக்கு 1 இயர் ப்ரோக்ராம்.
ஆ.
அந்த 1 இயர் ப்ரோக்ராம எஸ்எஸ்ஐயோட எஸ்எஸ்ஐ 2000 நான் இப்ப 22 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கம்ப்யூட்டர்ல ஒரு ப்ரோக்ராம் போடுறாங்க.
அந்த இவங்க எல்லாம் அந்த ஆப்டெக் வச்ச எஸ்எஸ்சி.
மாசம் 300 ரூபா காசும் கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் படிச்சுட்டு நீ போய் ஒரு கிளாஸ் எடுப்பாங்க. அங்க ஜாவா, ஆரக்கிள், .NET எல்லாமே இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்க எல்லா ஜாபும் 20 வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரைனிங். அதுக்கு வந்து மாசம் மாசம் 300 ரூபா காசும் கொடுக்குறாங்க. எல்லாரும் வந்து சொல்லுவாங்க இவங்க வந்து சாதாரண மக்களுக்கு அப்படி கிடையாது. நானுமே அதாவது கேஸ்ட்னு சொல்றாங்க, அது கிடையாது. நாம வந்து பாத்தீங்கன்னா ஹையர் கேஸ்ட். அப்படி இருந்தாலும் இங்க வந்து கேஸ்ட்ங்கிற அவர் என்ன கருணாநிதி வந்து நீ உயர்ந்த ஜாதிக்காரங்க மட்டும் பஸ் கீழ் அப்படி கிடையாது, எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
ம்.
அதுல பயன்பெற்ற நான் காலேஜ் படிச்சுட்டு அப்புறம் நான் ஒரு சின்ன கம்பெனியில வேலை பார்த்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நான் அமெரிக்கால வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆச்சு. இந்த 10 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் நிறைய பிசினஸ் பண்றேன். நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க ரியல் எஸ்டேட் பண்றேன், பெரிய பெரிய பில்டிங் வாங்கியிருக்கேன்.
ம். ஓ!
ஸோ அது மாதிரி மார்கேஜ் லோன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் கன்சல்டன்ட் கம்பெனி வச்சிருக்கேன், சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சிருக்கேன்.
ஆஹா.
அதுல 10 பேர் வேலை பாக்குறாங்க.
ஆ.
ஸோ இன்னைக்கு வந்து நான் வந்து கிட்டத்தட்ட I am doing a very big business in US. அதே மாதிரி என்னுடைய தம்பிகள் 2 பேருமே இன்னைக்கு வந்து அவனுங்க லண்டன்ல இருக்கானுங்க.
ஓ!
அவனுங்க 2 பேருமே லண்டன்ல they are doing a business, they are having a family and எல்லாமே திமுக ஆட்சியினுடைய பலன்.
உங்க பேரு சொல்லுங்க.
என் பேர் சந்திரஹாசன். என்னுடைய பேர் சந்திரஹாசன். இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பலன். இது நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி இன்னைக்கு அமெரிக்காவில வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க ஒரு 10,000 மக்கள் நம்ம என்னுடைய வயதுல இருக்கவங்க வந்து இருக்காங்கன்னா அதுக்கு அவங்க தான் காரணம். அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அதுதான் உண்மை.
சிறப்பு.
வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் இது வந்து நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாருமே குறை பேசுன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு மற்ற மாநிலங்களோட தமிழ்நாடை ஒப்பிடுவதற்கே வாய்ப்பு கிடையாது. இனிமேல் நம்ம ஒப்பிடுவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமெரிக்கா மாதிரி ஒரு வளர்ந்த நாடுகளோட அதை எப்படி நம்ம வளர்ச்சியை கொண்டு வரது, எப்படி மக்கள் இன்னும் இருக்க குழந்தைங்களுக்கு எப்படி வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, அதை வந்து அமெரிக்காவோட தான் கம்பேர் பண்ண, நம்மளோட நம்ம மற்ற மாநிலம் கம்பேர் பண்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை.
இல்ல. ம்.
இப்ப வெளி மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதர் தென் ஆந்திரா, மற்ற மாநிலங்கள் வர்றவங்க எல்லாருமே உயர்ந்த ஜாதி, பெரிய வசதி உள்ளவங்க மட்டும்தான் அமெரிக்காவுக்கு படிக்க வரதோ வேலைக்கு வரதோ வராங்க.
ம். ம்.
மற்றவங்க யாருமே வர்றது கிடையாது.
ம்.
பட் நம்ம ஊர்ல மட்டும்தான் சாதாரண ஒரு கிராமத்துல இருந்தவங்க என்ன மாதிரி இருக்கவங்க மேல வர முடியுது.
ம்.
ஸோ அதுக்கு வந்து நிச்சயம் திராவிட கட்சிகளும் அதனுடைய ஆட்சிகளும் மிகப்பெரிய பங்காற்றி இருக்காங்க.